ஜெய் ஸ்ரீராம். பிரயாக் சமாகமத்தின் இந்த யுனிக் மற்றும் டிவைன் காசி ராமேஸ்வரம் யாத்திரையில் நாங்கள் உங்களை welcome பண்ணுகிறோம். இது வெறும் ஜேர்னி மட்டுமல்ல, உங்கள் மைண்டையும் சோலையும் பியோர் செய்யும் ஒரு ஸ்பிரிச்சுவல் அனுபவமாகும். இந்த புனித யாத்திரையில் ராமேஸ்வரம் கோவிலின் அனைத்து ரிச்சுவல்ஸையும் செய்து முடிப்போம். புனித அக்னி தீர்த்தத்தில் சீ பாத் எடுத்து பிரயாக்ராஜின் திரிவேணி சங்கமத்தில் டிவோஷனுடன் நீராடுவோம். நமது ஆன்சிஸ்டர்ஸின் சோல் பீஸ்க்காக பிண்ட தானம் ஆகியவற்றையும் செய்வோம். எங்களுடன் நீங்கள் கயாவின் கிராண்டான விஷ்ணுபத் கோவிலில் பூஜை செய்வீர்கள், வாரணாசியில் பாபா காசி விஸ்வநாதரை டைரக்டாக தரிசனம் செய்வீர்கள் மற்றும் தசஸ்வாமேத் காட்டில் நடைபெறும் கிராண்டான கங்கா ஆர்த்தியின் வண்டர்ஃபுல் காட்சியை காண்பீர்கள். வாருங்கள், இந்த ஹோலி யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணி அதன் டெய்லி பிளானை பற்றி டீட்டெயிலாக அறிந்து கொள்வோம். ஃபர்ஸ்ட் டே, நீங்கள் மதுரை ஏர்போர்ட்டில் இறங்கியவுடன் எங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் உங்களை welcome பண்ணுவார். இங்கிருந்து நமது ஜேர்னி ராமர் வசிக்கும் ஹோலி பிளேஸான ராமேஸ்வரமை நோக்கி தொடங்கும். ஹோட்டலை ரீச் பண்ணியதும் ரெஸ்ட் எடுத்து வரவிருக்கும் ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸ்க்கு ரெடி ஆகுங்கள். செகண்ட் டே, இன்றைய டே மிகவும் இம்பார்ட்டன்ட். சன்ரைஸ்க்கு முன் எழுந்து புனித ராமநாத சுவாமி கோவிலுக்கு செல்வோம். இங்கு நீங்கள் மணி தரிசனம் செய்வீர்கள், அக்னி தீர்த்தத்தில் சீ பாத் எடுப்பீர்கள், மேலும் கோவிலில் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்களில் நீராடி புண்ணியம் பெறுவீர்கள். இதற்கு பிறகு நமது ஆன்சிஸ்டர்ஸ்க்காக Shraddham மற்றும் பிண்ட தானம் ரிச்சுவல்ஸை செய்வோம். தரிசனத்திற்கு பிறகு கந்தமாதனா பர்வதம் மற்றும் பஞ்சமுகி ஹனுமான் கோவில் போன்ற பிளேசஸையும் பார்வையிடுவோம். ஈவினிங்கில் மதுரைக்கு புறப்படுவோம். தேர்ட் டே மார்னிங்கில் டேஸ்டி பிரேக்ஃபாஸ்டுக்கு பிறகு நாங்கள் உங்களை மதுரை ஏர்போர்ட்டுக்கு அழைத்துச் செல்வோம். அங்கிருந்து நீங்கள் வாரணாசி, அதாவது காசிக்கு பிளைட்டில் டிராவல் செய்வீர்கள். காசியை ரீச் பண்ணியதும் உங்களை ஹோட்டலுக்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள். இன்று ஈவினிங் இந்த ஏன்ஷியன்ட் சிட்டியின் அட்மாஸ்பியரை ஃபீல் பண்ணியவாறு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். ஃபோர்த் டே, இன்று மார்னிங் நாங்கள் ரோட் வழியாக தீர்த்தராஜன் பிரயாகிற்கு புறப்படுவோம். இங்கு நீங்கள் கங்கா, யமுனா மற்றும் இன்விசிபிள் சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் ஹோலி பாத் எடுக்கும் பிளெஸிங்கை பெறுவீர்கள். சங்கம கரையில் நமது ஆன்செஸ்டர்ஸின் பீஸ்க்காக ஸ்ரத்தா ரிச்சுவல்ஸை செய்வோம். இதற்கு பிறகு ஆனந்த் பவன் மற்றும் அலோபி தேவி கோவிலை தரிசித்துவிட்டு வாரணாசிக்கு ரிட்டர்ன் ஆகுவோம். ஃபிஃப்த் டே, இன்றைய டே வாரணாசியில் ஆன்செஸ்டர்ஸ்க்காக டெடிகேட் செய்யப்பட்டுள்ளது. கங்காவின் ஹோலி கேட்ஸில் பிண்ட தானம் மற்றும் பிற ஆவசியமான ரிச்சுவல்ஸை செய்வோம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பிறகு ரோட் வழியாக லார்ட் விஷ்ணுவின் மோட்சம் தரும் சிட்டியான கயாவிற்கு புறப்படுவோம். சிக்ஸ்த் டே, இன்று மார்னிங் நாங்கள் ஃபல்கு ரிவர் கரையில் அமைந்துள்ள கிராண்டான விஷ்ணுபத் கோவிலுக்கு செல்வோம். இங்கு நமது ஆன்செஸ்டர்ஸின் மோட்சத்திற்காக பிண்ட தானம் ரிச்சுவல்ஸை செய்வோம். கயாவின் மற்ற இம்பார்ட்டன்ட் கோவில்களை தரிசித்த பிறகு மீண்டும் வாரணாசிக்கு புறப்படுவோம். செவன்த் டே, இன்றைய டே காசி சிட்டியின் ஸ்பிரிச்சுவல் ட்ரெஷர்ஸை எக்ஸ்ப்ளோர் செய்யும் நாள். நாம் பாபா காசி விஸ்வநாதர், மதர் அன்னபூராணி, காலபைரவர், துளசி மனஸ் மந்திர் மற்றும் சங்கட் மோச்சன் ஹனுமான் கோவிலை தரிசனம் செய்வோம். இன்று ஈவினிங் போட் ரைட் செய்து தசஸ்வாமேத் காட்டில் நடைபெறும் வேர்ல்ட் ஃபேமஸ் கங்கா ஆர்த்தியின் கிராண்டான மற்றும் டிவைன் காட்சியை காண்போம். எய்த் டே, பிரேக்ஃபாஸ்டுக்கு பிறகு உங்களை வாரணாசி ஏர்போர்ட்டுக்கு அழைத்துச் செல்லப்படுவீர்கள். அங்கிருந்து நீங்கள் மீண்டும் மதுரைக்கு ஃபிளைட்டில் டிராவல் செய்வீர்கள். மதுரையை ரீச் பண்ணியதும் மீண்டும் உங்களை ஹோலி லேண்டான ராமேஸ்வரமுக்கு அழைத்துச் செல்வோம். நைன்த் டே, நீங்கள் பிரயாக்ராஜ் சங்கமத்திலிருந்து கொண்டு வந்த ஹோலி கங்கா வாட்டர் ஆல் லார்ட் ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்வீர்கள். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் லைஃபை ஸ்பிரிச்சுவாலிட்டியால் ஃபில் பண்ணிவிடும். இந்த டிவைன் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீர்கள். இந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸின் ஒரு பார்ட்டாக ஆக இன்றே உங்கள் டிராவல் பிளானை புக் செய்யுங்கள். ஜெய் ஸ்ரீ ராம்.